ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் என்ன பண்ணுறீங்க? நான் வந்து இப்போ என்ன பண்ணிகிட்டு இருக்கேன்னா, பாப்பா வந்து காலையிலேருந்து சாட் இருக்குது, அதில் வந்து காலையிலேருந்து வாங்கிட்டு வர சொல்லிகிட்டே இருந்துச்சு. நானும் வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டேன். ஒரு படம் வரைஞ்சி கொடுமா அப்படின்னு காலையிலேருந்து சொல்லிகிட்டே இருந்துச்சுங்க. அதை நான் கண்டுக்கவே இல்லை, சும்மா தான் சொல்லுது அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். சாட்டு வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டாங்க. அதில் ஒரு அனிமல்ஸ் படம் மட்டும் எனக்கு வரைஞ்சி கொடு, டீச்சர் திட்டுவாங்க, டீச்சர் வரைய சொன்னாங்க அப்படின்னு சொல்லி சொல்லிகிட்டே இருந்துச்சு. நானும் அது எனக்கு தெரியாது பாப்பா, நீ ஃபஸ்ட்டு டீச்சர்கிட்ட போய் கேட்டு வா, அதுக்கப்புறம் நான் வந்து வரைஞ்சி தரேன் அப்படின்னு சொல்லிட்டேன். என் மூஞ்ச தூக்கி வச்சுட்டு கோச்சிட்டு பேசவே இல்லை எங்கள் பாப்பா. அதுக்கப்புறமா சரி நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்ட்டு நான் ஒரு ட்ரை பண்ணி பார்த்துருக்கேன் ஒரு படம். என்ன படம் வரைஞ்சிருக்கேன்னு பார்க்குறீங்களா? நான் என்ன படம் வரைஞ்சிருக்கேன்னா எலிஃபேண்ட் தான் வந்து வரைஞ்சி வச்சுருக்கேன். பாப்பா கேட்டுகிட்டே இருந்ததுனால யானை படம் வரையமா. நான் வந்து இப்போ எலிஃபேண்ட் தான் வரைஞ்சிருக்கேன், யானை படத்தை தான். காலிலேருந்து கேட்டுகிட்டே இருந்துச்சு பாப்பா, யானை வரைஞ்சி கொடுமா வரைஞ்சி கொடுமான்ட்டு. அது எப்படி எனக்கு தெரியாது, நான் வரைஞ்சதே இல்லை. ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணி பார்த்துருக்கேன். இப்போ தான் பாப்பா மூஞ்சில் வந்து ஸ்மெல் சிரிப்பு வருது. இப்போ பாருங்கள், நான் வரைஞ்சிருக்கிறதை காமிக்கிறேன் பாருங்கள்.
எங்கள் மிஸ்ஸு வந்து எலிஃபான் வரைய சொன்னாங்க. அதனால எங்கள் அம்மா சூப்பராக இருந்துருக்கு பாருங்க.
நல்லா பேசுங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஏதோ யூடியூப் பார்த்து வரைஞ்சி வச்சுருக்கோம். கண்ணு மட்டும் தான் நானாக டிசைன் பண்ணி வச்சுருக்கேன். இங்க பாருங்க, நல்லா இருக்குதா? பிடிச்சிருந்தா சொல்லுங்கள். ஆனால் கொஞ்சம் படம் சின்னதாக வரைஞ்சிட்டேன், கொஞ்சம் பெருசாக வரைஞ்சிருக்கலாம். எப்படி இருக்குங்க? ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ண நல்லா இருக்குதா? நான் வந்து என்ன நினச்சேன்னா, சரி ஊரில் இருந்தபோது இங்கே ஊருக்கு வருவோம், ஆடி பதினெட்டுக்கு வந்துட்டு ஆற்றுல போயிட்டு வீடியோலாம் எடுத்து போடலாம் பாப்பாவோட சேர்ந்து அப்படின்னு நினச்சேன். ஆனால் அது எதுவுமே நடக்கலை. நம்ம ஒன்று நினச்சா ஆண்டவன் நினைப்பாங்கிறது பாருங்கள். நேற்று நைட்டு வந்து வீட்டில் தனியாக இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நானும் பாப்பாவும் வந்து தஞ்சாவூர் ஹாஸ்பிட்டலுக்கு ரெண்டு பேருமே வந்து கிளம்பிட்டோம். ஏன்னா வீட்டில் நான் தனியாக இருந்ததே இல்லைங்க, இருக்கவும் முடியாது, நல்லா பயமாக இருக்குது எனக்கு. ஏதாச்சும் ஒரு சின்ன சவுண்டு கேட்டால் கூட நெஞ்சில் அப்படியே படபடங்கும். அதனால நான் தனியாக எப்போதுமே இருந்ததே கிடையாது. இன்றைக்கி நைட்டு வந்து நானும் பாப்பாவும் தான் இருக்கோம். என்ன காரணம்னா, பாப்பா வந்து மேடத்தை ஸ்கூல் அனுப்பணும் நாளைக்கு, அதனால். ஏன்னா இவங்க ஸ்கூல் போகிறது தானே முக்கியம். போ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி உங்களுக்கு எப்படி போச்சு ஆடி பதினெட்டு என்னென்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் மறக்காமல். ஓகே, எல்லோரும் சாப்பிட்டு தூங்குங்க. பாய்.